வணக்கம். இது Tamilwin மதிய நேர பிரதான செய்திகள். வாசிப்பவர் இருதயராச மதுரா. முதலில் தலைப்புச் செய்திகள். முடிந்தால் அமைச்சர்களான பிமல், வசந்தவை கைது செய்யுங்கள், ஜனாதிபதிக்கு அரசியல்வாதிகள் சவால். அமெரிக்காவில் இருந்து இலங்கைக்கு கிடைத்த சலுகை. ஜனாதிபதி நிதியத்துடன் தொடர்பு கொள்ள புதிய தொலைபேசி இலக்கம். இழப்பீடு பெற்ற முன்னாள் அமைச்சர்களுக்கு அதிர்ச்சி, மீள பெறுமாறு மனு தாக்கல். செம்மணி படுகொலைக்கு விசாரணை கோரி மட்டக்களப்பு மாநகர சபையில் பிரேரணை நிறைவேற்றம். யாழ் தையிட்டி திசவிகாரை அமைந்துள்ள பகுதிக்கு வலிகாமம் வடக்கு பிரதேச சபையின் தவிசாளர்கள் விஜயம். யாழ் தையிட்டியில் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டுள்ள திசவிகாரை தொடர்பில் சட்ட நடவடிக்கை. ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட பிரதேச செயலக உத்தியோகத்தர்கள். தொடர்பான விரிவான செய்திகள். அமைச்சர்களான பிமல் ரத்நாயக்க, வசந்த சமரசிங்கவிற்கு எதிராக நடவடிக்கைகளை எடுத்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முன்னாள் ஜனாதிபதிகளின் சாதனையை முறியடிக்க வேண்டும் என பிவித்துருகல உரிமைய கட்சியின் தலைவர் உதய கம்மன்பில சவால் விடுத்துள்ளார். லஞ்சம் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவில் நேற்று முன்னிலையானதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். சர்ச்சைக்குரிய முன்னூற்றி இருபத்தி மூன்று கொள்கலன்கள் விடுவிப்பு தொடர்பில் லஞ்சம் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவுக்கு கடந்த மாதம் இரண்டாம் திகதி முறைப்பாடளித்தோம். ஆனால் இதுவரையில் அந்த முறைப்பாடு குறித்து எந்தவித விசாரணைகளையும் ஆணைக்குழு மேற்கொள்ளவில்லை. பழைய திருடர்களை பிடிப்பதில் லஞ்ச ஊழல் ஆணைக்குழு வேலைப்பளுவாக இருப்பதால் புதிய திருடர்களை ஆணைக்குழு அலட்சியம் செய்கின்றது. துறைமுக அபிவிருத்தி அமைச்சர் பிமல் ரத்நாயக்கவின் பணிப்புரைக்கு அமைவாகவே இந்த முன்னூற்றி இருபத்தி மூன்று கொள்கலன்களும் விடுவிக்கப்பட்டதாக சுங்க திணைக்களத்தின் பதில் பணிப்பாளர் நாயகம் சிவலி அருட்கொட தெரிவித்துள்ளார். லஞ்ச ஊழல் ஆணைக்குழு முறையாக செயற்படுமாயின் பிமல் ரத்நாயக்கவை கைது செய்து விசாரணைகளை மேற்கொண்டிருக்க வேண்டும். வீடு கொள்ளளவு விவகாரத்தில் அமைச்சர் வசந்த சமரசிங்கவிற்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இவரை கைது செய்யுமாறு கல்கிசை நீதிமன்றம் கடந்த உத்தரவு பிறப்பித்திருந்த நிலையிலும் இதுவரையில் அவர் கைது செய்யப்படவில்லை என்றார். இலங்கையில் ஏற்றுமதிகளில் எழுபது முதல் எண்பது சதவீதம் வரையிலான பொருட்கள் வரி விலக்குகளுடன் அமெரிக்க சந்தைக்கு அனுப்பப்படலாம் என அமெரிக்க ஒரு முக்கியமான வர்த்தக சலுகைகளை முன்மொழிந்துள்ளது. இந்த தகவலை பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சர் பேராசிரியர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ ஒரு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு தெரிவித்துள்ளார்.
அமெரிக்காவுடன் குறிப்பிடத்தக்க வர்த்தக பற்றாக்குறை உள்ள நாடுகள் மீது பரஸ்பர வரிகளை விதிக்க அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் சமீபத்தில் முடிவு செய்ததை தொடர்ந்து இரு நாடுகளுக்கும் இடையே நடந்து வரும் வர்த்தக பேச்சுவார்த்தைகளின் போது இந்த சலுகை அறிவிக்கப்பட்டுள்ளது. வரியில்லாத அணுகுகளுடனான பரிசீலிக்கப்பட வேண்டிய ஆயிரத்தி நூற்றி அறுபத்தி ஒரு இலங்கை ஏற்றுமதி பொருட்களின் பட்டியலை அமெரிக்கா முன்மொழிந்துள்ளதாகவும் இதில் ஆடைகள் மற்றும் விவசாயத்துறை தொடர்பான நாற்பத்தி இரண்டு பொருட்கள் முக்கிய ஏற்றுமதிகளும் அடங்குகின்றன. இருப்பினும் பேச்சுவார்த்தைகள் இன்னும் நடந்து கொண்டிருப்பதனாலும் ராஜதந்திர நெறிமுறைகளால் நிர்வகிக்கப்படுவதனாலும் இந்த கட்டத்தில் திட்டத்தின் மேலதிக தகவல்கள் பகிரங்கமாக வெளியிட முடியாது எனவும் பிரதி அமைச்சர் பேராசிரியர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி நிதியத்தை தொடர்பு கொள்ள புதிய தொலைபேசி எண் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளதாக அரசாங்க தகவல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. ஜனாதிபதி நிதியத்தை பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று நான்கு மூன்று ஐந்து நான்கு இரண்டு ஐந்து பூஜ்ஜியம் என்ற எண்ணின் மூலம் தொடர்பு கொள்ளலாம் என்றும் அறிவித்துள்ளது. முன்னாள் அமைச்சர்களுக்கு வழங்கப்பட்டதாக கூறப்படும் சட்டவிரோத இழப்பீடுகளை மீட்டெடுக்க கோரி மனு தாக்கல் செய்யப்பட்ட அடிப்படை உரிமைகள் மனுவை நவம்பர் பதிமூன்றாம் தேதி விசாரிக்க உயர்நீதிமன்றம் தீர்மானித்துள்ளது. இந்த மனுவை சட்டத்தரணியும் சமூக செயற்பாட்டாளருமான ரவீந்திரநாத் தாபேரே தாக்கல் செய்துள்ளார்.
இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு மே ஒன்பதாம் திகதி அரகலிய போராட்டத்தின் பின்னர் நடாத்தப்பட்ட தாக்குதல்களினால் ஏற்பட்ட சொத்து சேதங்களுக்கு முன்னாள் அமைச்சர்கள் உள்ளிட்ட நாற்பத்தி மூன்று பேருக்கு ஒன்று தசம் இரண்டு இரண்டு பில்லியன் இழப்பீடு வழங்கப்பட்டதாக அவர் மனுவில் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த விவரங்களை நாடாளுமன்றத்தில் அமைச்சர் நலிந்த ஜெயதீச வெளியிட்டதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். சேதத்துக்கு அதிகமாக இழப்பீடு வழங்கப்பட்டிருப்பது அரசியல் முறைகேடாகவும் சட்டவிரோதமாகவும் உள்ளதாக மனுதாரர் கூறுகின்றனர். அத்துடன் எதிர்காலத்தில் இழப்பீடுகள் உரிய மதிப்பீட்டின் அடிப்படையில் வழங்கப்பட வேண்டும் எனவும் சட்டவிரோதமாக வழங்கப்பட்ட தொகைகள் மீட்டெடுக்கப்பட வேண்டும் எனவும் மனுதாரர் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
செம்மணி படுகொலைக்கு கண்டனமும் சர்வதேச நீதியான விசாரணை இலங்கை அரசு மேற்கொள்ள வேண்டும் என கோரி மட்டக்களப்பு மாநகர சபை அமர்வில் தமிழரசு கட்சி உறுப்பினர் துரை சிங்கம் மதன் கொண்டு வந்த பிரேரணையினை தேசிய மக்கள் சக்தி உறுப்பினர்கள் உட்பட முப்பத்தி நான்கு உறுப்பினர்களும் ஏகமனதாக ஆதரவு வழங்கி நிறைவேற்றப்பட்டுள்ளது.
மட்டக்களப்பு மாநகர சபையின் இரண்டாவது சபை அமர்வு மாநகர சபை முதல்வர் சிவம் பாக்கியநாதன் தலைமையில் இடம்பெற்றது. தமிழரசுக் கட்சியின் உறுப்பினர் துரைசிங்கம் மதன் யாழ் செம்மணி புதைக்குழி தொடர்பில் இடம்பெற்ற படுகொலைகளுக்கு கண்டனம் தெரிவித்தும் அதற்கு சர்வதேச நீதி விசாரணை வேண்டுமென கோரி பிரேரணை ஒன்றை கொண்டு வந்து உரையாற்றினார். இதன்போது அவர் சகோதரி கிருஷாந்தி படுகொலையில் ஆரம்பிக்கப்பட்ட இந்த செம்மணி படுகொலை தமிழ் மக்களை திட்டமிட்டு படுகொலை செய்யும் ஒரு அங்கமாக பார்க்கின்றேன். சோமரத்தின ராஜபக்ஷ என்ற சிங்கள இராணுவத்தைச் சேர்ந்தவர் சர்வதேச மன்னிப்பு சபையின் அழுத்தத்தின் காரணமாக கைது செய்யப்பட்ட அவர் வழங்கிய வாக்குமூலத்தின் அடிப்படையில் செம்மணி படுகொலை தெரிய வந்து புதைக்குழி தோன்றப்பட்டு ஆனால் இடைப்பட்ட காலத்தில் அது நிறுத்தி வைக்கப்பட்டது. அந்த நேரத்தில் புதைக்கப்பட்ட சடலங்களின் எச்சங்களை தோண்டி எடுத்து எரிக்கப்பட்ட போது அங்கு புகை மண்டலம் வந்தது என பொதுமக்கள் தெரிவித்ததை அடுத்து மீண்டும் சர்வதேச மன்னிப்பு சபையின் அழுத்தம் காரணமாக தோண்டப்பட்டு இதுவரை சிறுவர்கள் உட்பட அறுபத்தி ஐந்து சடலங்கள் மீட்கப்பட்டுள்ளது. இராணுவத்தைச் சேர்ந்த சோமரத்தின ராஜபக்சவின் உயர் அதிகாரிகளின் பணிப்புக்கு அமைய நானூறுக்கும் மேற்பட்ட எங்கள் உறவுகளை அழைத்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். எனவே இந்த படுகொலையை பற்றி ஆராய போனால் மட்டக்களப்பிலே சத்துருக்கொண்டான் மிருசுவில் படுகொலை என ஏகப்பட்ட படுகொலைகள் இடம்பெற்றுள்ளது.
யாழ் தையிட்டி திஸ்ஸவிகாரை அமைந்துள்ள பகுதிக்கு வலிகாமம் வடக்கு பிரதேச சபையின் தவிசாளர் மற்றும் உறுப்பினர்கள் நேற்று மாலை சென்றிருந்தனர். இதன்போது குறித்த பகுதியில் கட்டிடம் கட்டுவதற்காக ஒரு கிடங்கு வெட்டப்பட்டிருக்கின்ற நிலையை அவதானிக்க முடிந்ததாக வலிகாமம் வடக்கு பிரதேச சபையின் தவிசாளர் சோமசுந்தரம் சுகீர்தன் தெரிவித்தார்.
நாங்கள் திஸ்ஸவிகார பிரச்சனை சம்பந்தமாக அதை பார்வையிடுவதற்கும் அதே போன்று பிக்குவோடு கலந்துரையாடுவதற்கு நாங்கள் வந்தோம். அது மாத்திரமல்ல, இந்த பிரச்சனை ஒரு நீண்ட காலமாக இழுபறியில் இருக்கின்ற பிரச்சனையாக இருக்கின்றது. இது மேலும் மேலும் அதாவது எங்களுக்கு இடையே இருக்கின்ற நல்லுறவை பாதிக்கக்கூடியதாகவும் இருக்கின்றது. எங்களுடைய நல்லிணக்கத்துக்கு பாரிய அச்சுறுத்தலாகவும் இருக்கின்றது. அதனால் எங்களுடைய அரசாங்கம் என்ற வகையில் நிச்சயமாக இதை இந்த பிரச்சனை தீர்க்கப்பட வேண்டும். அதனால் இந்த தீர்க்கப்படுகின்ற போது இதற்கு நிச்சயமாக பேச்சுவார்த்தையினூடாகவே தான் இந்த பிரச்சனை தீர்க்க முடியும் என்று நாங்கள் நம்புகின்றோம். அதற்கு நாங்கள் கடந்த காலங்களில் பல்வேறு நடவடிக்கைகள் எடுத்து வந்திருக்கின்றோம். அதன் அடுத்த கட்டமாக இன்றைக்கு நாங்கள் பிக்குவோடு நாங்கள் பேசி, தேரரோடு பேசி எதிர்வரும் காலங்களில் கூடிய சீக்கிரத்தில் இந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைப்பதற்கும் காணிகளை விடுவி விடுவிப்பதற்கும் ஏதுவான நடவடிக்கை எடுப்பது சம்பந்தமாக இன்னைக்கு பேசிக் கொடுக்கின்றோம். இதை நாங்கள் எங்களுடைய ஏனைய அமைச்சர்களுக்கும் தெரிவித்து, ஜனாதிபதிக்கும் தெரிவித்து கூடிய சீக்கிரத்தில் இந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைப்பதற்கு நாங்கள் தீர்மானம்.
வலிகாமம் வடக்கு பிரதேச சபையில இந்த விகாரைக்கு எதிராக சட்ட நடவடிக்கைக்கு போக வேண்டும் என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. தொடர்பில் நினைக்கிறேன்.
இந்த தீர்மானம் நிறைவேற்றப்படுறதுல குற்றம் இல்லையே. அது அவர்கள் அந்த மக்களுடைய உரிமை, அந்த உறுப்பினர்களுடைய உரிமை. அதாவது இந்த காணிகள் தொடர்ச்சியாக விடுவிக்கப்படவில்லை என்றால் அந்த காணிகளுக்கு சொந்தக்காரர்கள் பாதிக்கப்படுகின்றால் பாதிக்கப்படுகின்ற பொழுது அவர்கள் நீதியை நாடுகின்ற வேலை முன்னெடுக்கலாம். அந்த வகையில் அவ்வாறான அதாவது யோசனை நிறைவேற்றப்பட்டிருக்குமானால் அதை நாங்கள் எதிர்ப்பதற்கில்லை. அது அந்த யோசனையாக இருக்கட்டும்.
இன்று வலிகாமம் வடக்கு பிரதேச சபையினுடைய இரண்டாவது சபை அமர்வு நடைபெற்ற போது சபை உறுப்பினர்களும் சபை உறுப்பினர்களாக இருக்கிற காணி உரிமையாளராக இருக்கிறவர்களும் சபை உறுப்பினர்களாக இருக்கிற நிலைமையில் தங்களுடைய காணியில் அத்துமீறி மீண்டும் கட்டடங்கள் கட்ட முயற்சிப்பதால் உடனடியாக சட்ட நடவடிக்கை செல்ல வேண்டும் என கேட்டுக்கொண்டிருந்தார்கள். இது முதலாவது சபை அமர்விலும் அந்த சட்ட நடவடிக்கை செல்ல வேண்டும் என கேட்டிருந்த போது நாங்கள் பிரதேச செயலாளரிடம் இக்காணி உயர் பாதுகாப்பு நிலையமாக இருக்கிறதா விடுவிக்கப்பட்டிருக்கிறதா என கேட்டபோது இன்னும் அதற்கான பதில் பெற இல்லாத நிலைமை இரண்டாவது கூட்டம் குறுகிய காலத்தில் நடைபெற்று விட்டதால் நாங்கள் அந்த பதில் பெறும் பெருமை பார்த்துக் கொண்டு போது இன்றைய ஒரு முறைப்பாடு கிடைத்தது. தங்களுடைய காணியில் அடுத்த கட்டடம் கட்டுவதற்கான முயற்சிகள் நடைபெறுகின்றன. அப்பொழுது நாங்கள் எங்களுடைய சபை நடவடிக்கையை முடிந்து சபை அங்கத்தை உறுப்பினர்கள் எல்லோரும் கௌரவ உறுப்பினர்கள் எல்லோருமே ஒன்றிணைந்து அந்த இடத்தை பார்வையிடுவதற்காக உள்ளே சென்று பார்வையிட்ட போது ஒரு கிடங்கு வெட்டப்பட்டிருக்கின்ற நிலைமை காணப்படுகிறது. அது கூடுதலாக மலசல கூடத்துக்குரிய புலியாக வெட்டப்பட்டவர்கள் நிலைமை கட்டுவதற்காக ஆரம்பிக்கப்படுகிற நிலைமை காணப்படுகிறது. ஆகவே முதலில் அவர் காணி உரிமையாளர் தன்னுடைய காணியிலே அவ்வாறான கட்டிடம் கட்டுவதை தடுத்து நிறுத்துமாறு கேட்டிருக்கிறார். ஆகவே நாங்கள் உடனடியாக எங்களுடைய பிரதேச சபை ஆலையைக்குட்பட்ட இடத்தில் ஒரு தனியாருடைய காணிகளை இவ்வாறான செயற்பாடு செய்கின்ற இராணுவம் இல்லை இருந்தாலும் நாங்கள் இன்று உள்ளே செல்லக்கூடிய நிலைமை காணப்படுவதால் நாங்கள் அதை தடுத்து நிறுத்துவதற்கான சட்ட நடவடிக்கை முதல் நாளை எங்களுடைய பிரதேச சபை சட்டத்திற்கு கீழே சட்ட அனுமதி இல்லாத இதை நிறுத்துமாறு இருக்கின்ற பௌத்த பிக்குவிடம் நாங்கள் அதை விண்ணப்பம் செய்வோம். அதனைத் தொடர்ந்து அதை மீறி அவர் கட்டுமாறாக இருந்தால் அது எங்களுடைய சட்ட நடவடிக்கை மேலுமாக இருக்குமாக இருக்கும். ஆனாலும் எங்களுடைய முக்கிய நோக்கம் இந்த விகார கட்ட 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 விட மற்ற காணிகளை உடனடியாக விட வேண்டும். அதுதான் தேவை. விகாரைக்குரிய காணி இருக்கின்றது, அதில் கட்டுமானத்தை அனுமதி பெற்று செய்வதில் எந்த விதமான ஆட்சேபனையும் இல்லை. ஆனால் இந்த காணிகள் உடனடியாக மக்களுடைய காணிகள் மக்களிடம் வழங்கப்படும் ஜனாதிபதி உறுதிமொழி சொன்னாலும் இன்று காலங்க கடந்தும் சில நடவடிக்கைகள் இங்கே செய்வது மக்களுக்கு வருத்தமான நிலைமையாக இருக்கிறது. எங்களுடைய சபை உறுப்பினர்களுக்கும் அது வருத்தமாக இருக்கிறது. ஆகவே இன்று கடுமையான ஒரு தீர்மானத்தை எடுக்க வேண்டிய நிலைமைக்கு உள்ளாகி இருக்கிறது. நாங்கள் இந்த சட்ட நடவடிக்கைக்கு செல்வதற்கு ஆயத்தமாக இருக்கிறோம். வலிகாமம் வடக்கு பிரதேச சபையின் சார்பில் இந்த மக்களின் காணிகளிலே கட்டுமானங்களை மேற்கொ சட்ட ரீதியற்ற கட்டுமானங்களை செய்வது.
யாழ் தையிட்டியில் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டுள்ள திஸ்ஸ விகாரை தொடர்பில் சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என வலிகாமம் வடக்கு பிரதேச சபையில் ஏகமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது.
அனுமதியும் இல்லை, அது சும்மா தான் கிடக்கு. அப்போ அவங்க யாராவது இப்படி இருக்கிற நாங்கள் போய் வடிவா எல்லாம் கொடுத்து எல்லாம் படம் எல்லாம் கிடக்குது. மற்றது உயர் பாதுகாப்பு வலயம்னு சொன்னா நான் நான் போனேன், நான் ஒரு கட்டட தளபதியும் இல்லை, இல்லை புலியும் இல்லை, உள்ளுக்கு போகிறதுக்கு உயர் பாதுகாப்பு வலயம் இல்லை. ஆகியால நாங்கள் இந்த இப்போ அதான் விகாராதிபதி வந்தோடனே மாவட்ட செயலாளர், பிரதேச செயலாளர் அந்த பிக்குன்ற காணி இருந்த காணிகளில் இருந்த சனத்தை எவ்வளவு வேகமாக எழுப்பி அந்த காணியை விகாராதிபதி கொடுத்தார்களோ, ஏன் அந்த விடயத்தை நாங்கள் செய்ய முடியாது? அதாவது இராணுவத்தோடு சேர்ந்து இங்கே இயங்கிக் கொண்டு அந்த கட்டுமானத்தை எவ்வளவு பெரிய இடத்தை பிடிச்சு கொண்டு இந்த புத்த கோயில் அமைச்சு பேருந்து அவைக்கு பேருந்து ஒரு உல்லாசத்துக்கு ஒரு விடுதி அமைச்சு இதெல்லாம் செய்து கொண்டிருக்கிறதுக்கு நாங்கள் இனியும் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆகையால இது சட்டவிரோதமான கட்டிடம், சட்ட நடவடிக்கைக்கு நாங்கள் ஒரு தீர்மானம் கொண்டு வருவோம். அதை நான் நான்
வழக்க போடுவோம், நாங்க வழக்க போடுவோம் சபையால.
வழக்கு போடுறதுல இப்ப நான் அன்றைக்கு சொன்னேன் உங்களுக்கு
இல்ல, இது நீங்க பிரதேச சபையில தீர்மானிப்பாங்க, நீங்க கோர்ட்ஸில் வழக்கு போடலாம்.
ஐயா பிரேசில தான் ஐயா சட்டவிரோதமான நடவடிக்கை.
இல்ல இல்ல கோர்ட்ஸ் வந்து கோர்ட் போயிருக்கலாம், பிரதேச
வாரம் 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 இல்ல யார் சங்கரனே
சரியோ? நீங்க நீங்கள் உங்களுக்கு விவரம் தெரியாமல் ஆறார் செய்ய வேண்டிய விடயத்தை ஆர் செய்ய வேண்டிய விடயம் அந்த விடயத்தை தான் செய்ய வேணும்.
இல்ல இல்ல இதுல இதுல என்ன பிரச்சனைடா, ஒரு கட்சி வந்து இதுல முன்னிலைப்படுத்தி நிக்கலாம், மற்ற கட்சியால போகாம ஈகோ பண்றதால ஐயா நீங்க அப்படியே நல்லா இருக்கேன்.
இல்ல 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 யார் இல்ல இல்ல அது இல்ல அவர் அப்படி கேட்கல.
அப்படியா
அவர் அப்படி அவர் இல்ல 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 இங்க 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 சரண் நான் அவர் காய்ச்சி அப்புறம் நான் அவர் தான் சொல்லுங்க சொல்லுங்க.
இல்ல இல்ல தனி தனி இது தனி
இல்ல, நாங்க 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 கொண்டு வரோம். அது என்னென்றால் சட்டவிரோதமான கட்டடம் எத்தனையோ கட்டடம் கட்டியிருக்கு. மற்ற நீங்கள் பாருங்க, இப்ப அந்த இடத்துக்கு போகக்கூடிய மாதிரி உங்கள்கிட்டயே ஏற்கனவே தந்து டெக்னிக்கல் ஆஃபீஸர், அதாவது அவைந்த இடத்துக்கு தந்து அவைந்த இருபது பிறப்பு காணிக்கு அந்த கட்டடம் கட்டுறதுக்கு உங்களுக்கு அனுமதி தந்து டெக்னிக்கல் ஆஃபீஸர் போய் பார்த்துருக்கேன் இல்லையா?
ம்
ஆமா இல்லையே? பாக்க பாக்க தரவும் இல்லை.
ம் இல்லை இல்லை, அது அவைந்த காணிக்கு தந்தது.
ஓ
அது அதைத்தான் கேட்குறேன்.
இல்லை, அது தந்தது. அதுக்கு நாங்கள் வந்து அவைந்த புத்த சாசன அமைச்சின் அனுமதி வேணும் என்று சொல்லி அனுமதி. ஏன்னா முதல் அவை தந்த காணி வந்து தனியாற்ற காணியை சேர்த்தடைச்சிருந்து தெற்கு பக்கம் இல்லை வந்து தனியாற்ற காணிக்க வந்திருந்தது. அதை பிறகு சேவரிங் செய்து அவைந்த காணியை ஒழுங்குபடுத்தி விட்டு தான் இருபது வரப்பு இருக்கு. அவைந்த இருபது வரப்பு விட தான் இருந்த மிச்ச இடம் எட்டு ஏக்கர் எட்டு ஏக்கர் கிட்ட அவை ரிலீஸ் அந்த இருபது வரப்பு ரிலீஸ் பண்ண பிறகு எட்டு ஏக்கர் கிட்ட ரிலீஸ் பண்ணாம இன்னும் தகிட்டு தெற்குல இருக்கு ஏ இருநூற்றி ஐம்பது. இப்போ ரிலீஸ் பண்ணாத ஏரியாண்டபடியா நாங்கள் டிஎஸ்க்கு ஒரு லெட்டர் அனுப்பியிருந்தோம். இந்த பிரதேசம் ரிலீஸ் பண்ணப்பட்டதா ரிலீஸ் பண்ணப்படலையா?
இல்ல இப்ப நீங்க இப்ப இப்ப இல்ல இல்ல இந்த விஷயம் இந்த விஷயம் காய்ச்சி நீங்க இப்ப அவை இந்த பராளி பிரச்சனைக்கு நீங்க சொன்னீங்கன்னா ஆர்மி கமாண்டர்கள் லெட்டர் எழுதலாம்.
இது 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 நீங்க நீங்கள்
இல்ல, மண் ஆட்டுறதுக்கு தான் இது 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 இதுக்கு நான் அனுப்பினாங்க.
மண் அகற்றுறது அதே மாதிரி தான் இது அதுல கட்டுமானமே. இல்ல இல்ல இதுல மண் அகற்றுறது, மண் இருந்த மண் அகற்றுறது வேற, இருந்த கிணறுகள் இருந்த கட்டுமானங்கள் அழிக்கிறது ஒன்று தான்.
இல்ல நீங்கள் நீங்கள் ஒரு வேண்டி
அது அது போல அது நாங்க ரெண்டா இன்றைக்கு நேற்று இல்ல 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 அனுப்புற லெட்டர் அனுப்புறதுல பிரச்சனை இல்ல.
ஆ இல்ல அதுக்கு அப்படி லெட்டர் அனுப்பலாமாட்டா நாங்கள் எங்கள்கிட்ட லெட்டர் அனுப்பலாம்.
இவன் லீகலுக்கு போறதுக்கு சொல்ற லீகலுக்கு போறதுக்கு தான் நாங்க லீகல் டாக்குமெண்ட்ஸ் எடுக்க தானே வேணும்.
அதான் லீகலுக்கு போகத்தான் கட்டாயம்.
இப்ப டிஎஸ்க்கு அனுப்பிட்டேன் போன கூட.
இல்ல நீங்கள் லீகல் டாக்குமெண்ட் எல்லாம் எடுத்து கொண்டிருக்கிறீர்கள், அதுக்கு இடையில இன்னும் கட்டுமானம் போய் கொண்டு தான் இருக்கு.
போய்க்கொண்டு நீங்க நான் சொல்றேன் திரும்ப தீர்மானம் போட்டால்
இன்றைக்கு போய் இன்றைக்கு சபை முடிய போகுமா?
ஆ
சபை முடிய வேணும்னா உறுப்பினர் எல்லாம் போகும். அந்த கட்டுமானம் நடந்து கொண்டு
இல்ல கைக்குங்க
என்ன திரும்ப
திரும்ப நடந்து கொண்டு அப்ப நாங்கள் இப்படி தமிழ் அவங்க உறுப்பினர் பங்கப்பட்டு
கைக்குங்க நாங்கள் நாங்கள் சட்ட நடவடிக்கை.
இல்ல இல்ல
முதலும் கட்டையிலேன்னு தான் சொல்லி கூட அந்த கட்டடம் கட்டப்பட்டது.
அது
ஆ
முதலும் அந்த கட்டடம் புறா கட்டின கட்டடம்
அது ஜிஏ
ம்.
கட்டையிலேருந்து ஜிசிபி.
ஜிஏ வந்து ஜிஏ வந்து.
திருகோணமலை மாவட்ட மூதூர் வலயக்கல்வி பிரிவுக்குட்பட்ட ஈச்சலம்பற்றில் உள்ள திமு திருவள்ளுவர் வித்தியாலயத்திற்கு திருகோணமலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சண்முகம் குகதாசன் விஜயம் மேற்கொண்டிருந்தார்.
லட்சம் ரூபாய் நிதியை ஒதுக்கீடு செய்து இந்த பாடசாலைக்கு நாங்கள் இந்த எங்களுடைய மல்டிமீடியாவுக்கு இவ்வாறு எங்களுடைய பாடசாலைக்கு உதவி செய்ததை இட்டு நாங்கள் அவரை இந்த சந்தர்ப்பத்திலே பாடங்கள் கற்பிப்பதற்கு இந்த கணனி வசதி இல்லாமல் இருக்கின்றது. கணனி என்பது இன்று நவீன உலகத்துக்கு மிகவும் முக்கியமான ஒன்றாகும். ஆகவே கணனி தெரியாதவர்கள் இன்று இந்த உலகத்திலே வாழ முடியாது என்ற நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றோம். அந்த வகையிலே கட்டாயமாக எங்களுடைய மாணவர்களுக்கு அந்த கணனி அறிவை நாங்கள் புகட்ட வேண்டியிருக்கின்றது. அந்த வகையில் எங்களுடைய பாடசாலைக்கு இந்த வருடம் நாங்கள் எங்களுடைய ஐயா அவர்களுடைய பன்முகப்படுத்தப்பட்ட நிதியிலிருந்து நாங்கள் ஒரு பத்து கணனியை எதிர்பார்த்திருக்கின்றோம். எங்களுடைய ஐயா அவர்கள் அவராகவே தொலைபேசி மூலம் என்னிடம் கேட்டிருந்தார், உங்களுடைய பாடசாலைக்கு என்ன தேவை என்று கேட்டிருந்தார். அந்த நேரத்திலே நான் அவருக்கு கூறியது, எங்களுக்கு கட்டாயம் கணனிகள் தேவை ஐயான்னு சொல்லி கூறியிருந்தேன். அதே போன்று இந்த பாடசாலையிலே ஆசிரியர் பற்றாக்குறை இருக்கின்றது. நாங்கள் எங்களுடைய கிழக்கு மாகாண கல்வி அமைச்சருடன் நிறைய தரங்கள் போய் கேட்டும் கூட இந்த பாடசாலைக்கு அவர் எங்களுடைய பாடசாலைக்கு இந்த வருடம் அந்த ஆசிரியர் நியமனங்களில் எங்களுக்கு கிடைக்கவில்லை. ஆனால்
நிறுத்தப்பட்ட இடமாற்றத்தை நடைமுறைப்படுத்த கோரி திருகோணமலை மொரவெவ பிரதேச செயலகத்தில் கடமையாற்றும் அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் கவனீர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
டிரான்ஸ்ஃபர் ஒன்று செஞ்சவங்க அந்த டிரான்ஸ்ஃபரை வந்து சில பல நபர்கள் வந்து தங்களோட சுயநலத்துக்காக அந்த ஜூனியர்களை வச்சு இந்த டிரான்ஸ்ஃபரை கேன்சல் பண்ணியிருக்காங்க. நாங்கள் இது சம்பந்தமாக கச்சேரி ஜிஏவோட போய் கதைச்சினாங்க. ஜிஏ வந்துட்டு எங்களுக்கு பதினஞ்சாம் தேதிக்குள்ளே இதுக்குரிய முடிவு ஒன்று சொல்கிறேன்னு சொன்னவர். ஆனால் அதை பற்றி ஒன்றும் எங்களுக்கு சொல்லாமல் இந்த டிரான்ஸ்ஃபரை வந்து கேன்சல் பண்ணுறோம் ஒரு லெட்டர் ஒன்று வந்திருக்கு. அதை அந்த கேன்சல் பண்ண டிரான்ஸ்ஃபரை வந்து திரும்ப கொண்டு வரணுன்றதுக்காக தான் இந்த ப்ரொட்டஸ்ட் பண்ணுறாங்க. மற்றபடி எங்களுக்கு மற்றவங்க எதிரியோ அப்படியோ ஒன்று இல்லை. இப்போ அவங்க சொல்கிற ரீசன் வந்து அவங்களுக்கு போக்குவரத்து பிரச்சனை, ஃபினான்ஷியல் பிரச்சனை, பேரண்ட்ஸை பார்க்கணும், பிள்ளைகளை பார்க்கணும், பிள்ளைகளை ஸ்கூல் ஏற்றணும், இதே பிரச்சனையை தான் அவங்க சொல்லுங்க. ஆனால் இதே பிரச்சனையை தான் ஃபேஸ் பண்ணி கொண்டு நாங்களும் வேலை செய்கிறோம். கிட்டத்தட்ட நான் நான் வந்து நான் பட்டதாரி பயிலுன நியமனம் நியமனமாக ரெண்டாயிரத்தி பதினெட்டில் இங்கே வந்து நான் எனக்கு முன்னுக்கு இருந்து வேலை செய்கிறாக்கள் நிறைய பேர் இருக்காங்க. இன்னும் ஒருத்தர் நான் அறிஞ்சதுக்கு ஒருத்தரும் இன்டர்னல் டிரான்ஸ்ஃபர் ஒருத்தரும் போட இல்லை. அனுவல் டிரான்ஸ்ஃபரில் ஒரு ஒன்று ரெண்டு பேர் போயிருக்காங்க. அவங்களுக்கு பதிலாக வேறு ஆட்கள் வந்தபடியாக போயிருக்காங்க. இல்லாட்டி எங்களுக்கான இந்த டிரான்ஸ்ஃபர் வந்து நடைபெற்றிருக்காது. ஸோ எங்களுக்கான இந்த டிரான்ஸ்ஃபரை நடைபெறுத்தி தருமாறு நாங்கள் ஜிஏட்ட கேட்டுக்கொள்கிறோம்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். இத்துடன் Tamilwin பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன.
முடிந்தால் அமைச்சர்களான பிமல், வசந்தவை கைது செய்யுங்கள், ஜனாதிபதிக்கு அரசியல்வாதிகள் சவால். அமெரிக்காவில் இருந்து இலங்கைக்கு கிடைத்த சலுகை. ஜனாதிபதி நிதியத்துடன் தொடர்பு கொள்ள புதிய தொலைபேசி இலக்கம். இழப்பீடு பெற்ற முன்னாள் அமைச்சர்களுக்கு அதிர்ச்சி, மீள பெறுமாறு மனு தாக்கல். செம்மணி படுகொலைக்கு விசாரணை கோரி மட்டக்களப்பு மாநகர சபையில் பிரேரணை நிறைவேற்றம். யாழ் தையிட்டி திசவிகாரை அமைந்துள்ள பகுதிக்கு வலிகாமம் வடக்கு பிரதேச சபையின் தவிசாளர்கள் விஜயம். யாழ் தையிட்டியில் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டுள்ள திசவிகாரை தொடர்பில் சட்ட நடவடிக்கை. ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட பிரதேச செயலக உத்தியோகத்தர்கள்.
இத்துடன் Tamilwin மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள Tamilwin என்ற யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.